ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதுமே இங்கே தமிழ் செல்வியை பார்த்துட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே சேது இங்கே தமிழ் செல்வி கூட நான் சேர்ந்தே வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவாக இருந்தாலுமே எங்கள் அப்பத்தா பார்த்தீங்கன்னா அந்த சேதையும் நான் தமிழ் செல்வியும் சேர்த்து வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டாலுமே இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வியும் சேதுவுமே பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்க. இங்கே கருப்புக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நான் இங்கே தமிழ் செல்வியும் சேதியும் சேர்த்து வைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்புக்கிட்ட கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அப்பத்தா நீங்கள் இறந்தால் மட்டும்தான் அவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியும். அந்த சென்டிமெண்ட்டில் அவங்க சேர்ந்து வாழ்ந்தாலையும் வாழலாம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய டைம் அவங்கக்கிட்ட பேசியிருக்கீங்க. அதனால அவங்க உயிரோடு இருக்கும்போது இந்த ஆசை ஒன்று தான் இருந்துச்சு. நம்ம இப்போ ஒரு செத்த பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தான் குத்துக்கல்லாட்டு மாதிரி இருக்கிறீங்களே, நீங்கள் இன்னும் 10 வருஷத்துக்கு அப்படியே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொல்கிற ஐடியாவும் கரெக்டாக தான் இருக்குது, நம்ம நாளைக்கு இதவே எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ராமா பண்ணலாமா, நான் செத்த மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறேன், அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுட்டு இது நான் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனால் இது பண்ணலன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்புமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே மலருமே பார்த்தீங்கன்னா அங்கே மோகனா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மோகனாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே மலர்கிட்ட கேட்குறாங்க. கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அத்தை நீங்கள் என்ன சமையல் பண்ணாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியும் இங்கே சித்ராவுமே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வர வச்ச அவங்களுக்கு நான் பெருசாக எதனா ஒன்று பண்ணணும், அவங்களுக்கு மொத்த பேருக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படி ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடையும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சாபத்திரியுமே பார்த்தீங்கன்னா தாமரையும் அங்கே நம்ம நினச்சது எதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற மாதிரியே தெரியல. நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு யோசிக்க தோணலை. ஏன்னா நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஆறுமுகத்துக்கு லாட்ரி அடித்த மாதிரி எல்லா பார்த்தீங்கன்னா எல்லா சலுகையும் அவனுக்கு போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வேறு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியும் தாமரையுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்றைக்கி வேலைக்கு லேட்டாக எழுந்துட்டோம், ஏன்னா கால் வலின்னு சொல்லிட்டு நீங்கள் லேட்டாக எழுந்துட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே அர்ஜென்ட்டாகவும் போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே ஓனர்கிட்டையுமே பேசுகிறாங்க. ஓனருமே பார்த்தீங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்காம இருக்கட்டுமா, என்றைக்குன்னா ஒரு நாள் தானே தவறுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சரி போமா வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்குமே சொல்லிடுறாங்க. சொன்னாலுமே எங்கள் தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா ஓனர் இது மாதிரி திடீர்னு இது மாதிரி மாறுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க.
இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கண்மணிக்கு தமிழ் செல்வி தான் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுருந்துக்கா. ஆனால் நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது நினச்சா, ஆனால் நான் அவள் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சா கூட அவள் சொன்ன போய் தான் என் கண் முன்னால் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அங்கே மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா கண்மணியும் ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரிப்பு போயிருக்கிறதுனால இங்கே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் எனக்கு அதுவே போதும். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தையும் நடத்தி வச்சது இங்கே தமிழ் செல்வி தான் சொல்கிற போதே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி எப்படியாவது இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே சேது என்ன முடிவு எடுக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ண முடியும். ஏன்னா சேதுக்கு மீறி நான் எதுவும் அங்கே பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசு உள்ளே சொல்லியிருந்தாலுமே சன்னியாசி அவங்களுக்கு ஆறுமுகத்துக்கும் கண்மணிக்கும் எல்லாம் ஏற்பாடும் பண்ணி விட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசி கேட்டுட்டு இருக்காங்க. சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.